இப்போ இறைநிலையை உணர்ந்து கொண்டால், இப்போ இந்த நேரத்தில் இறை உணர்வை இவ்வளவு பேருக்கும் தெளிவாக நான் சொல்ல முடியாது. ஏற்கனவே பலர் தெரிந்திருக்கீங்க. அது பிரம்ம ஞானம் என்ற ஒரு பயிற்சியின் மூலமாக இறைநிலை விளக்கம் கொடுத்து கொண்டு தான் இருக்கோம். ஆனால் இன்னும் பரவலை சரியா. ரெண்டாவது பொருளாதாரம். மனிதன் உழைப்ப உடையவன், அதே நேரத்தில் தேவையும் உடையவன். உழைப்புக்கும் தேவைக்கும் ஏதேனும் சம்பந்தம் இருக்குதா பார்த்தா, இதுவரையில மனித வாழ்க்கையில பரித்துண்ணல் என்ற முரண்பாடு தான் நடந்து கொண்டிருக்கிறான். எட்டு வீடு வச்சிருக்கார் ஒருத்தர். அவர் என்ன செய்வார்? ஒரு வீடு தானே அவருக்கு தேவை. ஏழு வீட்டை பிறருக்கு வாடகைக்கு கொடுக்கிறார். ஏழு வீட்டில் ஏழு பேர் வாடகைக்கு இருக்கான். யாரு? வீடே கட்ட சக்தி இல்லாத ஏழை. அந்த ஏழை அவனுடைய வருவாயில வாடகை கொடுக்குறான். ஏழு பேரும் ஏழைகள், ஏழு பேர் வாடகை கொடுக்குறாங்க. ஏற்கனவே எட்டு வீடு வைத்து கொண்டு இருக்கக்கூடிய அளவுக்கு செல்வந்தன், அதோட செல்வம் சேர்ந்து கொண்டே இருக்கும். இது நீதி என்று எப்படி எடுக்க முடியும்? சரியாக கிடைக்கணும். இன்னும் அந்த நீதி உலகத்துல வரல. அதை பற்றி மதத்தை பற்றியோ பொருளாதாரத்தை பற்றியோ, அந்த பொருளாதாரத்தை பற்றி அதிகமாக பேச போனால் அது அரசியல்ல முடியும். அரசியல்ல கட்சிகள் தான் இருக்குது இந்த விவாதம். எந்த கட்சி எடுத்தாலும் எல்லாம் சமமாக செய்யணும்னு சொல்லுவான். ஆனால் அந்த இடத்துல தான் எவ்வளவு தூரம் தனியாக பொருள் சேர்த்து கொள்ளணும் என்றதுதான் இருக்கும். இந்த மூன்று விதமான பொத்தலும் சமுதாயத்தில் அடைக்கலைன்னு சொன்னா மனிதன் மனிதன் எப்படி வாழ முடியும்? இறைநிலை உணராத செயல் விளைவு தெரிந்து கொள்ள முடியாது, தன்னையும் காத்து கொள்ள முடியாது, பிறருக்கும் நலன் செய்ய முடியாது. பொருளாதாரத்துறையில சம உணர்வு, அந்த நீதி தெரியவில்லை என்றால் எல்லாரும் தேவைக்குரியதை காலத்தோடு பெற்று வாழ முடியாது. அதே போல எல்லா மக்களுடைய நன்மையும் ஒன்றிணைத்து தனித்தனியாக அவர்கள் தேடிக்கொண்டு வாழ்வதை விட மொத்தமாக எல்லாரும் கூட்டாக அதனுடைய பயனை அடையணும் என்றதுக்கு ஒரு மேலே அதிகாரத்தோடு உள்ள ஆட்சி, அரசியல். இந்த அரசியல் இப்போ யார் கையில் இருக்கிறது? ஆதி காலத்தில் இருந்து இன்றைய வரைக்கும் பார்த்தீங்கன்னா, முதல்ல கையில் யாராவது வச்சிருந்தா பிடிங்கன்னா அந்த மாதிரி பரித்துண்ணல் நடந்தது. அதன் பிறகு படகுல கப்பலில் போ போட்டு போய்கிட்டே இருந்தால் அந்த கப்பலையே அப்படியே அதை அம்மாதிரியான திருட்டு நடந்து, அதன் பிறகு பணம் சேர்த்த நாடுகள் மற்ற நாடுகளையும் தனக்குள்ளாக இணைத்து கொண்ட போது அது துப்பாக்கி குழை வந்து அவங்களுக்கு உதவி செய்தாச்சு. இப்போ எந்த நாடும் தனியாக தன் உழைப்பினால தன் ஆராய்ச்சியினால உயர்ந்தது என்று சொல்லவே முடியாது. எல்லாமே பரித்துண்ணல் தான். அதே பழக்கத்தில் தான் இன்று ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையும் நடந்து வரும். அதனுடைய விளைவு என்ன? ஒரு மனிதன் பியூனாக இருந்தாலும் சரி, பிரசிடென்ட்டாக இருந்தாலும் சரி, அவனுடைய உயிருக்கு ஏதேனும் உறுதிப்பாடு, காவல் உண்டா? எந்த நேரத்திலையும் ரெண்டு பேர் யாரா இருந்தாலும் சரி ஆபத்து வரலாம். யார்கிட்ட இருந்து வருது? மனிதன் இருந்து தான் மனிதனுக்கு வருது. இந்த குறைபாடு நீக்க வேணுமானால் மனிதன் மனிதனாக வாழ வேண்டும். அதற்காகத்தான் ஐந்தொழுக்க பண்பாடு என்பதை நான் எடுத்து காட்டியிருக்கேன்.
விலங்கினமெல்லாம் ஏன் ஒன்று ஒன்று அடித்து சாப்பிடுது? அவைகளுக்கு தன் உழைப்பினால தனக்கு வேண்டிய பொருளை ஈட்டிக்கொள்ள முடியாது. மனிதன் அப்படி இல்லை. தனக்கு வேண்டிய உணவை இந்த நிலம், தண்ணி இதை கொண்டு உற்பத்தி செய்து கொள்ளக்கூடிய திறமை வந்தாச்சு. ஆனா பழையபடி விலங்கின பதிவின்படியே பார்த்து அதே வாழ்க்கையில கொண்டு வந்து பழக்கத்தில் வந்தது தான் பரித்துண்ணல். விளக்கம் சொன்னா அவனே மறுநாளைக்கு இருப்பானா என்றது ஒரு சந்தேகம் வந்தான். எந்த குற்றம் என்று நாம் கருதுகிறோமோ சமுதாயத்துக்கு, அந்த குற்றத்தையே தன்னுடைய வாழ்க்கை வளமாக மாற்றிக்கொண்டு குழு குழுவாக ஆங்காங்கே மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறத பார்க்கிறோம். இந்த நிலை மாற வேணுமானால் பொருளாதாரத்தில் ஒவ்வொருவருக்கும் நீதி வேண்டும், இறை உணர்வு தெளிவாக இருக்க வேண்டும், ஆட்சி முறை அப்பழுக்கற்ற ஆட்சி முறை இருக்கணும். இந்த மூன்று பொத்தலும் அடையிற வரைக்கும் இப்ப இருக்கக்கூடிய சிரமங்கள் இருந்துத்தான் ஆகும். அப்பப்போ அவரவர்களை பாதுகாத்துக் கொள்றதுக்கு என்ன செய்யணுமோ அது வரைக்கும் செய்ய வேண்டும். அதுதான் முடியும். அதனால அப்படியே சமுதாயத்தை அழிச்சு விட முடியுமா? இதெல்லாம் போக வேணுமானால் அந்த பதினாலு திட்டங்களுடைய ஒரு முறை, வாழ்க்கை முறை உலகத்துக்கு வரணும். திடீர்னு வந்துடாது. முதல்ல பல சிந்தனைக்கு அந்த செயல் திட்டம் தெரியணும். மேலும் மேலும் சிந்தனை செய்து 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 அந்த மனதில் தெளிவும் இம்மாதிரி வாழ்க்கை உலகத்துக்கு வரணும் என்ற ஒரு எண்ணமும் பெரும்பாலான மக்கள் உள்ளத்துக்கு வரணும். இப்போ தெய்வ நிலையை உணரணும்னு சொன்ன எல்லாரும் ஏன் முடியாது? இத்தனை மகான்கள் இன்னைக்கு மத தலைவர்கள் இருக்காங்களே, அவங்களெல்லாம் கூப்பிட்டு உட்கார வச்சு பத்து தடவை ஒவ்வொருத்தருக்கும் கும்பிடு போடுவோம். ஐயா, இது வரைக்கும் நீங்கள் கடவுளை பற்றி எங்களுக்கெல்லாம் சொல்லி கொடுத்தீங்க, ரெண்டே சந்தேகம், கடவுள்னா எத்தனை இருக்குது? ஒன்று தானே இருக்கணும். சரி, அந்த கடவுள் உண்மையான கடவுள் எது? இது வரைக்கும் நீங்கள் எங்களுக்கு தெரிவிக்கணும். இதை தொடர்ந்து இயக்கமாக மாற்றிக்கொள்ளுங்க. சாதாரணமாக சாப்பிட்டு தூங்குறதான்றது மனிதனுக்கு மனிதனுக்கு சிந்தனை இருக்கிறது, அவர்களுக்கும் சிந்தனை இருக்கிறது. இப்ப இருக்கக்கூடிய மத தலைவர்கள் எல்லாம் கடவுளை பற்றி உணர்ந்து கொள்ள வேண்டும் என்ற ஆசை கிடை ஆசை இல்லாதவங்க இல்லை, இருக்குது. ஆனா எல்லாரும் உட்கார்ந்து சிந்தனை செய்து அந்த சங்கடங்களை போக்கிக் கொள்ளலாம். அதன் பிறகு அரசியல்ல இன்னைக்கு இருக்கக்கூடியதுக்கு ஒரு ஒரு சிறு அளவு கூட மாற்றமில்லாத உலகம் முழுவதும் ஒரே ஆட்சியின் கீழ் கொண்டு வர்றதுக்கு ஐக்கிய நாடு சபை ஒன்று இருக்கிறது. அதையே மாற்றி அமைத்துக் கொள்ளலாம். இந்த கட்சி ஆட்சி என்றதை விட்டுட்டு ஒவ்வொரு நாட்டுக்கும் தனியாக ஒரு இது வேணுமா? அதாவது கான்ஸ்டிடியூஷன். மனிதன் என்றால் மனிதனுக்கு இன்னதான் தேவைன்னுட்டு எல்லாருக்கும் தெரியுது இல்லை, அதுக்கு மேலே என்ன வேணும்? அதுக்கு பொதுவாக அறிஞர்கள் எல்லாம் கூடி world constitution, constitution for whole world human race வச்சுக்கிட்டு அதையே எல்லா இடங்கள்லையும் அடிப்படையாக வைத்துக்கொண்டு நிர்வாகம் செய்யலாமே. இதை இப்பொழுது நான் சொல்ற போது உங்களுக்கு ஒரு புதுசாக இருக்கலாம், இது நடக்கக்கூடிய காரியமா என்று எண்ணலாம். நடக்கும், நடக்கத்தான் வேண்டும். நடக்கலைன்னா இப்ப நடக்கிற மாதிரி தான் நடக்கும். ஆனா இந்த திருத்தம் செய்ய வேணும்ன்றவங்க மற்றவங்களைப் போல உணர்ச்சி வயப்படக்கூடாது. அதுக்குரிய முறையிலே படிப்படியாகத்தான் திருத்தங்கள் வரும். அந்த செயல்முறைக்கு ஏற்றவாறு மனிதனை கண்டுபிடிச்சு மனித மனதுக்கு ஏற்றவாறு அந்த படித்தளமான திருத்தங்கள் உலகுக்கு வேண்டும். இந்த முறையில முதல்ல மனிதன் தனி மனிதனுக்கு எஜுகேஷன், கல்வி வேணுமே. எல்லா கல்வியும் கொடுத்துருக்காங்களே உலகத்தில். விஞ்ஞான கல்வி உயர்ந்துக்கிட்டே இருக்குது. ஆனால் வாழ்க்கை கல்வி என்பதை எந்த நாட்டிலேயாயிலும் இது வரைக்கும் வந்திருக்குதா? வாழ்க்கை கல்வி என்பது முதல்ல மனிதன் உடலும் உயிருமாக இருக்கிறான். நான் கண்டுபிடிச்ச போது உடல், உயிர், சிவகாந்தம், கருமையம், மூளை, உள்ளம், மனம், புலன்கள் எட்டு இணைப்பு இயக்கம்தான் ஜீவனன்னு கொடுத்துருக்க. இதை பற்றிய அறிவு விளக்கம் அவன் அப்பப்போ செய்யக்கூடிய செயல்களால் இந்த எட்டு இயக்கங்களும் எந்த அளவுக்கு மாற்றம் அடையுது, அதனால் மனிதனுக்கு இன்ப துன்பம் எப்படி உண்டாகுது என்றதை கண்டுபிடிக்கக்கூடிய காலமும் எல்லாரும் தெரிந்து கொள்ள வேண்டிய அவசியமும் இப்போ இருக்கிறது. அதை செய்யணும். சும்மா அது நடக்கக்கூடிய காரியமா என்ன போட்டோம் அந்த மாதிரி தள்ளி தள்ளிட்டு போனால் இப்போ இருக்கிற மாதிரி எல்லாம் நடந்துட்டு போகட்டும், இருக்கலாம், அவ்வளோதான். ஆனால் நாம் கூடி பேசுகிறோன்னு சொன்னால் உலக நலம், மனித குல நலம், இதையும் முதலாக வைத்து கொண்டு தான் எந்த கூட்டத்திலையும் சிந்தனையும் அதில் செயல் திட்டமும் இருக்க வேண்டும். நமக்கு உணவு அவசியம்தான், வேலை அவசியம்தான், அதற்காக நேரம் செலுத்த வேண்டும். ஆனால் அதே நேரத்தில் வாழும் கல்வியும் அவசியம் என்று தெரிந்து சிறு குழந்தை பிறந்தது முதற்கொண்டு மனிதன் முழுமையாக முழுமை அடைகிற வரைக்கும் படிப்படியாக எப்படி எந்த கல்வி வேணும் என்றதை இன்னும் நாம் தீர்மானிக்கவில்லை. அதை தீர்மானிக்க ஒரு தூண்டுகோலாக இன்றைய கூட்டத்தை வச்சுக்கொள்ளுங்க. இந்த கூட்டத்தில் இருக்கிறவர்களை சாதாரணமாக நினைக்காதீங்க. பேரறிஞர்களுடைய குழு இது, சிந்தனையாளர்களுடைய கூட்டம். இங்கே சிந்திக்கவில்லை என்றால், உலகத்தை பற்றி ஒரு அக்கறை எடுத்துக்கொள்ளவில்லை என்றால் வேற யாரும் எடுக்க மாட்டாங்க. அன்பர்களே, இந்த இன்னைக்கு பேசிய பேசிய அன்பர்கள் விஞ்ஞானத்தில் புதிய தத்துவங்கள் வேணும் என்றதையும் தெரிந்து கொள்ளணுன்றதையும் சொன்னாங்க. அதில் காந்த தத்துவத்தை பற்றிய விளக்கமும் காலையில் கேட்டீங்க.
காந்தம் என்பது எப்படி உண்டாகுதுன்னு சொன்னா, இப்போ என்ன ஒரு தெளிவாக கண்டுபிடிச்சதை போல எல்லாரும் நினச்சிட்டு இருக்கோம். எலக்ட்ரோ டைனமிக் அந்த மோட்டார் வச்சு ஓட்டினா காந்தம் உற்பத்தி ஆகுது, மனிதன் உற்பத்தி செய்யறான் என்று நினைக்கிறாங்க. அப்படி இல்லை, எங்குமே காந்தம் நிறைந்திருக்கிறது. எப்படி? இறைநிலையிலிருந்து தன்னிருக்க சூழ்ந்தழுத்தம் ஆற்றலாலே மடிப்பு விழுந்து அது அணுவாகி அணுக்கள் சுழற்சியில இருந்து மீண்டும் அதே இறைநிலையில சூழ்ந்தழுத்தத்தின் காரணமாக அணுக்கள் கரைகிறது அல்லவா, அதுதான் அலை. எந்த இடத்துல அலைன்னு சொன்னாலும் அணுக்களுடைய கரைசல் தான். அது எந்த பொருள்ல இருந்து எந்த குணங்கள்ல இருந்து அந்த கரைசல் வருதோ அந்த அலைக்கும் அதே குணம்தான் இருக்கும். அப்போ விண்ணில இருந்து வரக்கூடிய அலை முதல் முதல் காந்தம் என்று சொல்லப்படுகிறது. அது உடல்ல இருக்க ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய விண்ணுக்கு பேரு உயிர் சக்தி, ஆஸ்ட்ரல் பாடி. அது உற்பத்தி செய்யக்கூடியது சீவகாந்தம். பிரபஞ்சம் முழுவதும் இருக்கக்கூடிய அணுக்கள், எல்லா பொருள்ல இருந்து வரக்கூடிய அலை, அதெல்லாம் சேர்ந்தா அதுக்கு பேர் வான்காந்தம். ஆனா வான்காந்தம் வேறு, சிவகாந்தம் வேறு அல்ல. இது எல்லை கட்டிய இடத்துல உற்பத்தி ஆகி அங்கேயே செலவாகி கொண்டிருக்கிறது. மிச்சம் வான்காந்தத்துல போய் சேருது. பற்றாக்குறையா இருக்கிற போது வான்காந்தத்திலிருந்து வாங்கி கொள்ளுது. இந்த வான்காந்த தத்துவம் உணரணும்னு சொன்னா இறைநிலையும் அதிலிருந்து தோன்றிய விண்துகள் சுழற்சியிலிருந்து வரக்கூடிய அலையும் சேர்ந்துதான் காந்தம் என்பதாக உண்டாகும். அது அந்த காலத்துல பிரணவ பொருள் என்று சொன்னாங்க. ஏனென்றால் சிவமும் சக்தியும் சேர்ந்தது பிரணவம் என்றது ஒரு குறிப்பு. இறைநிலையானது எங்கும் நிறைந்த பரவெளி. அந்த எங்கும் நிறைந்த விஷாலமான பரவெளிக்கு சிவம் என்ற ஒரு பெயர் வச்சாங்க. அந்த சிவம் ஒரு சிறு நுண்ணிய பகுதியாக இயங்குற போது அதை விண் என்று சக்தி என்று சொன்னாங்க. விண்ணில இருந்து வரக்கூடிய அலையத்தான் அதை சேர்ற போது காந்தமாகுது. அப்போ விண்துகள்ல இருந்து வரக்கூடியது சக்தியிலிருந்து வரக்கூடிய சக்தியும் சிவத்தில இருந்து இருக்கக்கூடிய நிலையும் இது ரெண்டும் எந்த அளவில் கூடுதோ அந்த இடத்துல பெரிய அளப்பரிய ஆற்றலுடைய சக்தி. அதுதான் காந்தம். அதே காந்தம்தான் நம்ம நமக்குள்ளாக மனமாகவும் இயங்கிக் கொண்டிருக்கிறது. அதை எவ்வளவு வேணுமானாலும் தெளிவாக விளக்கிறதுக்கு நான் தயாராக இருக்கிறேன். தேவையானவர்கள் அதற்கென நேரம் ஒதுக்கி கொண்டு இறைநிலையை பற்றியோ அல்லது காந்தத்தை பற்றியோ இந்த இரண்டை பற்றிய அறிவு முழுமையாக தெளிவாக சந்தேகமில்லாத ஒரு சிலர் உணர்ந்து கொண்டா, அந்த உணர்ந்து கொண்ட தெளிவு வான்காந்தத்தின் மூலமாக யார் யார் தேவைப்படுறாங்களோ அவங்களுக்கெல்லாம் கிடைச்சிடும். வான்காந்தம் என்பதை சாதாரணமாக தினந்தோறும் உபயோகிக்கிறோம், தெரிஞ்சு கொள்கிறோம், ஆனாலும் புரியல. இங்கேருந்து வாக்கி டாக்கி கையில் வச்சுக்கிறான், அங்கே இருக்கிறவங்க பேசுகிறாங்க. எப்படி வான்காந்தம்? இது சத்தமே காந்தத்தினுடைய தன்மாற்றம் தான் சத்தம். அந்த சத்தம் இங்கே காந்தத்தில் சேர்ற போது அதை தூண்டி விடுது. மறுபடியும் அதே தான் பிரபஞ்சம் முழுவதிலும் இருப்பதனால எங்கே வேணும்னாலும் உங்களுடைய நினைவாற்றல் மூலமாகவும் காந்த ஆற்றலை செலுத்தலாம், அல்லது காந்தம் உற்பத்தி செய்தும், அதாவது சுழல் விரைவு மூலமாக காந்தத்தை உற்பத்தி பண்ணலாம். இது எதிர்காலத்தில் விஞ்ஞான உலகத்தில் கருவிகளையெல்லாம் இயக்கத்துக்கும் உதவும். மனிதனுடைய உடல்ல இருக்கக்கூடிய நோய்களை தீர்க்கிறதுக்கும் கண்டுபிடிக்கிறதுக்கு கூட இந்த காந்த தத்துவம் உதவியா இருக்கும். அறிஞர்கள் குழு ஒன்று கூடி ஒரு நாலஞ்சு பேர் ஒன்றா சேருங்க, இந்த காந்தத்தை பற்றிய தெளிவான விளக்கத்தை என் நான் அறிந்த வரையில கொடுக்க தயாரா இருக்கேன். விஞ்ஞானத்துக்கு முரண்படாத, இதுவரையில வந்த தத்துவ ஞானத்துக்கு முரண்படாத, இதுவரையில வளர்ந்துள்ள நமது அறிவுக்கு முரண்படாத முறையில நான் விளக்கி கொடுக்குறேன். ஒரு ஒரு சிலர் அதை உணர்ந்து கொண்டாலே மேட்டில் இருந்து பள்ளத்துக்கு தண்ணி ஓடுற மாதிரி அறிந்தவர்களிட இருந்து அறிந்த ஒரு விளக்கம் உலகம் முழுவதும் அதையே அறிந்து கொள்ள வேண்டும் என்ற ஆவல் உள்ளவர்களுக்கு போய் சேர்ந்துடும். இத்தகைய காரியங்களையெல்லாம், நுணுக்கமான காரியங்களெல்லாம் செய்யறதுக்கு உங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆற்றல் இருக்கிறது.
அலட்சியம் வேண்டாம். ஆனால் இருக்கக்கூடிய உங்களுக்கு இருக்கக்கூடிய பொறுப்பை கழிச்சிடவும் வேண்டாம். அதோட எந்த அளவில் இதை உணரணும், சேர்ந்து கொள்ளணும். இதுக்காக வாழ்க்கை அர்ப்பணம் செய்ய வேண்டியதே இல்லை. தத்துவ ஞானத்துக்காக வாழ்க்கை அர்ப்பணம் செய்ய வேண்டியதில்லை. வாழ்க்கைக்காகத்தான் தத்துவ ஞானம் வேண்டும் என்று கூறி நம்முடைய வாழ்க்கையை பற்றி ஆராயறதுக்கு இங்கே கூடியிருக்கிறோம். இதே நேரத்தில் உலகிலே தோன்றி வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் எல்லாம் இந்த நல்ல நாளில் ஒரு செய்தியை, மனித இன நலம் பெறக்கூடிய செய்தியை நாம் நல்ல முறையில் உணர்த்துவதற்காக வாய்ப்பாக எடுத்துக்கொள்ளுவோம் என்று கூறி, உலகம் உய்யட்டும், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன் என்று வாழ்த்தி என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன்.